Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
தலைக்கு மேலே வெள்ளம் போனா ஜான் என்ன முளம் என்னன்னு சொன்ன மாதிரி ஒரு கண்ட்ரோல் வந்து அத்துட்டு போயிருச்சு அது. அப்ப இந்த பொறுப்பை யார் ஏற்பதுன்னு கேட்டா அரசு தான் ஏற்கணும். அரசு வந்து வெயில் தாங்க காரணம் அப்படின்னு சொல்ல முடியாது. நம்ம காவல்துறையில எப்பவுமே என்ன பண்ணுவாங்கன்னா, பாதுகாப்பு ஏற்பாடுங்கிற பேர்ல அத்தியாவசியத்தை வந்து காலி பண்றது. எளிய மக்களை வந்து நீங்கள் அனுமதிக்காம போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவன் ஒரு வியாபாரம் பண்ணா அவன் தண்ணி பாட்டில் வித்திருப்பான், இந்த சாவே நடந்திருக்காது. இன்றைக்கு கணக்குப்படி 5 உயிர் போயிருக்குங்கிறாங்க. இன்னும் பலி எண்ணிக்கை வந்து கூடும் அப்படிங்கிற மாதிரியான தகவல்களும் இருக்கிறது. அது வந்து மக்கள் அதிருப்திக்காக வந்து முதற்கட்டமாக இந்த எண்ணிக்கை சொல்றாங்களான்னு வேற தெரியல. இதுவே வந்து சட்டமன்ற உறுப்பினர்களுக்கோ நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கோ ஆளுகிற வந்து அமைச்சர்களுக்கோ நடந்தா இதை எளிதாக எடுத்துக்கிற முடியுமா? நம்ம பொதுமக்கள் உயிருக்குன்னு ஒரு மதிப்பு, அதிகாரத்துல ஆளுகிறவர்களுக்குன்னு ஒரு உயிருக்கு ஒரு மதிப்புன்னு ஒண்ணு, ரெண்டு மதிப்பா இருக்கு. இப்ப ஆம்புலன்ஸுகள்லாம் இங்க இருந்திருக்கு, ஒரு 40 ஆம்புலன்ஸ் வரைக்கும் இருந்திருக்கிறது. சில ஏற்பாடுகள்லாம் செஞ்சிருக்கிறாங்க, ஒரு காவல்துறையெல்லாம் இருந்திருக்காங்க. எதுவுமே இல்லைன்னா நம்ம வந்து சொல்ல முடியாது, மறுக்க முடியாது.
மறுக்க முடியாது.
ஏன்னா உங்களுக்கு 15 லட்சம் பேர் கூடுற இடத்துல வந்து ஒரு 7000 போலீஸை போட்டு என்ன ஆகுது? பல மணி நேரம் ஆம்புலன்ஸ் வந்து நெரிசல், கூட்ட நெரிசல்ல வந்து இஞ்சி இஞ்சா நகர்ந்துருக்கு. அதுலயும் ரொம்ப பேர் வந்து கொண்டு போய் சேர்க்க முடியல ஆஸ்பத்திரியில. ஆம்புலன்ஸுக்கு வழி இருந்திருந்தா கொஞ்சம் பேர் காப்பாத்தி இருக்கலாம். அப்ப இறந்தவங்க யாருமே என்னன்னா சிகிச்சை பலனின்றி இறந்தாங்கன்னு சொல்ல முடியாது. செத்து பாடியை தான் கொண்டு வந்தாங்க.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் எழுத்தாளர், மூத்த பத்திரிகையாளர் திரு ராஜகம்பீரம் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கு.
நேற்று நடந்த விமான சாகச நிகழ்வு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு பலரையும் சோகத்தில் ஆழ்த்திருக்குன்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட 15 லட்சம் மக்கள் கூடியிருக்காங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா 100க்கும் மேற்பட்டோர் வந்து இன்னைக்கு படுகாயம் அடைந்து இன்னைக்கு மருத்துவமனையில் அனுமதிச்சிருக்காங்க. இது எப்படி சார் பாக்குறீங்க இந்த நிகழ்வை?
திட்டமிடலிலே வந்து இவர்களுக்கு ஏற்பட்ட ஒரு பின்னடைவு என்றுதான் சொல்ல வேண்டும். அது ஏன் வந்து 11 மணியிலிருந்து 1 மணி வரை என்கிற உச்சி வெயிலை தேர்ந்தெடுத்தார்கள் என்று தெரியவில்லை. அதே சாகச நிகழ்ச்சியை வந்து காலை பொழுதிலே வந்து நடத்தியிருக்கலாம், அல்லது வந்து மாலை பொழுதில் நடத்தியிருக்கலாம். அது மிகவும் வந்து மிக கடுமையாக வெயில் ஏறிக்கொண்டிருந்த நேரத்திலே வந்து ஏன் அந்த நேரத்தை தேர்ந்தெடுத்தார்கள் என்று தெரியவில்லை.
இல்ல மாலை பொழுதுனா இதோட கூட்டம் அதிகமா இருக்குமே சார்.
கூட்டம் அதிகமாவதுனால வந்து இந்த விபத்து நடக்கலை.
சண்டே வேற நேத்து.
உயிர் இழப்பு நடந்ததற்கு மிக முக்கியமான காரணம் வந்து வெயில் தான் மிக முக்கியமான காரணம். அதுக்கு வந்து அந்த வெட்ட வெளி மாதிரி இருக்கக்கூடிய அந்த இடத்துல குடிதண்ணீர் வசதி, அடிப்படையான விஷயங்கள், மூச்சு திணறல் ஏற்பட்டிருக்கிறது. அதாவது வெயில் மிக கடுமையாக பாதிக்கிற போது ஒரு நீர்ச்சத்து குறைபாடு ஏற்படும், நா வறட்சி ஏற்படும்.
கண்டிப்பா கண்டிப்பா
அந்த நா வறட்சியை வந்து தீர்த்து கொள்வதற்கு ஒரு குறிப்பிட்ட நேரம் வரைக்கும் உடம்பு வந்து அனுமதிக்கும். அதை தாண்டி நீங்கள் வந்து நாவறட்சியிலே தொடர்ந்து இருக்கிற போது அது மயக்க நிலைக்கு இட்டு செல்லும். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் உடல்நிலை என்ன மாதிரி இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. நம்மளுடைய உடல் கண்டிஷனே இப்போ நம்ம இந்த வினாடி எனக்கு தெரிந்து ஒருத்தர் வந்து கம்ப்ளீட் பாடி செக்அப் பண்றாரு, எல்லாமே நார்மல்னு அவருக்கு வருது. அந்த நார்மல்னு வந்து ரிசல்ட் வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு போன அரை மணி நேரத்தில் இறந்து போயிட்டாரு. திடீர்னு அவருக்கு அட்டாக் ஆகி இறந்து போயிட்டாரு. அதனால நீங்க உடல்நிலை வந்து ஒவ்வொரு வினாடியும் மாறக்கூடியது. அப்ப இவ்வளவு ஒரு 10 லட்சம் இல்ல 15 லட்சம் பேர் கூடுறாங்கிறப்ப ஒட்டுமொத்த கடற்கரையுமே குழுமி இருக்கிற போது இந்த சாகச நிகழ்ச்சிக்கான அவர்கள் தேர்வு செய்த நேரம் என்பதும், நேத்து மிக கொடூரமான ஒரு வெயில் வந்து நேத்து சுட்டெரிக்கும் வெயில். அது போக ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, ஆம்புலன்ஸுகள்லாம் இங்க இருந்திருக்கு. ஒரு 40 ஆம்புலன்ஸ் வரைக்கும் இருந்திருக்கிறது. சில ஏற்பாடுகள்லாம் செஞ்சிருக்கிறாங்க. ஒரு காவல்துறையெல்லாம் இருந்திருக்காங்க. எதுவுமே இல்லைன்னா நம்ம வந்து சொல்ல முடியாது, மறுக்க முடியாது.
மறுக்க முடியாது.
ஏன்னா உங்களுக்கு 15 லட்சம் பேர் கூடுற இடத்துல வந்து ஒரு 7000 போலீஸை போட்டு என்ன ஆகுது? அவங்களும் பொதுமக்கள் ஒரு ஆள் தான், யூனிஃபார்ம் போட்டிருக்காங்க, அவ்வளவுதான்.
ஆமா,
அவங்களுக்கும் அதே பிரச்சனை தான். பல மணி நேரம் ஆம்புலன்ஸ் வந்து நெரிசல், கூட்ட நெரிசல்ல வந்து இஞ்சி இஞ்சா நகர்ந்துருக்கு. அதுலயும் ரொம்ப பேர் வந்து கொண்டு போய் சேர்க்க முடியல ஆஸ்பத்திரியில. நீங்க பாத்தீங்கன்னா அந்த கலைஞருடைய அந்த மருத்துவமனை எம்எல்ஏ ஹாஸ்டல்ல ஒட்டி தானே இருக்கு, ஓமந்தூரார் ஹாஸ்பிட்டல்லாம் பக்கம்தான்.
ஓமந்தூரார் ஹாஸ்பிட்டல்
உடனே வந்து ஆம்புலன்ஸுக்கு வழி இருந்திருந்தா கொஞ்சம் பேர் காப்பாத்திருக்கலாம். அப்ப இறந்தவங்க யாருமே என்னன்னா சிகிச்சை பலனின்றி இறந்தாங்கன்னு சொல்ல முடியாது. செத்து பாடியை தான் கொண்டு வந்தாங்க.
சிகிச்சை கொண்டு போக முடியல.
ஆமா, கொண்டு போக முடியல. அவன் ஆஸ்பத்திரி வரும்போது இறந்த உடல் இது செத்து போயிட்டாங்கிறத சொல்றதுக்கான ரிசல்ட் தான் டாக்டர்களுக்கு கிடைச்சிருக்கே தவிர அவனை காப்பாத்துறதுக்கான எந்த வாய்ப்புமே இல்லை.
இல்ல சார், இப்ப 28ஆம் தேதியே அந்த விமான சாகச அந்த விமானப்படை அதிகாரி வந்து பிரேம்குமார் சொல்லியிருக்காரு, கிட்டத்தட்ட நாங்க 15 லட்சம் பேர் நாங்க எதிர்பார்க்கறாங்க, இது வந்து லிம்கா சாதனையை வந்து நாங்க முறியடிக்க போறோம் அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசியிருக்காரு. அப்படிங்கும்போது தமிழக அரசியல வந்து அலாட்டா இல்லையா? எப்படி சார், எப்படி எடுத்துக்கலாம்?
இல்லை, தமிழக அரசு வந்து இதை எதிர்பார்க்கல. அதாவது ஒரு பேச்சுக்கு சொல்றேனே, கிளைமேட் வந்து சேஞ்சாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, ஒரு மேகமூட்டமாக இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து அது ஒரு இனிய அனுபவமாக கூட மாறி இருந்திருக்கும். கிளைமேட்டை வானிலை அறிக்கையை வந்து அவர்களால் வந்து கணிக்கலை. இப்போ பருவநிலை மாற்றம் என்னவா இருக்குன்னா, காலையில வந்து வெயில் வந்து கடுமையாக கொளுத்துது, திடீர்னு சாயங்காலம் மழை பெய்ய ஆரம்பிக்குது,
ஆமா, 2-3 மணிக்கெல்லாம் மழை பெய்ய ஆரம்பிச்சிருது.
இப்போ இரவு நம்ம வந்து திடீர்னு கதவை திறந்து பார்த்தோம்னா, ஜன்னலை திறந்து பார்த்தோம்னா சட்ட சட்ட சட்டன்னு அடிக்குது. திடீர்னு மழை பெஞ்சுக்கிட்டு இருக்குன்னு நினைக்க பூரா பூரா இடத்துலையுமே தண்ணி தேங்கி நிற்கக்கூடிய ஒரு இடத்தையும் நம்ம பார்க்குறோம். அப்போ பருவநிலை மாற்றம்னு ஒன்று உருவாகி அது நம்மாழ்வார் சொன்னதுதான். இனிமே வந்து பருவமழை கிடையாது, புயல் மழை தான்.
கண்டிப்பா
எப்ப மழை அடிச்சாலும் ஏதோ ஒரு இயற்கை சீற்றத்தினுடைய ஒரு மழையத்தை நீங்க அனுபவிக்க போறீங்க. இனிமே வந்து பருவமழையே கிடையாது அப்படின்னு.
பருவத்துக்கு மழை பெஞ்சு ரொம்ப நாளாச்சு.
ஆமா, அதனால பருவநிலை மாற்றம் அப்படிங்கிறது வந்து இப்ப மாறிடுச்சு அப்படிங்கிறது ஒரு பெரிய சிக்கல். இதை கணிக்கக்கூடியது, இதை பற்றிய அறிவுங்கிறது இருக்குல்ல, இதை பற்றி இது என்ன செய்யணும், இந்த நேரத்துல மக்கள் கூடுறதை வந்து எப்படி கண்ட்ரோல், இது வந்து மைதானம் கிடையாது, ஆடிட்டோரியம் கிடையாது, நீங்க எப்படி கண்ட்ரோல் பண்ணுவீங்க? என்ட்ரன்ஸ் போட்டா நீங்க ஆள் அனுப்புவீங்க? ஒண்ணுமே பண்ண முடியாது. எல்லா பக்கமும் வெட்ட வழியா இருக்கு. நீங்க மக்கள் கூடுவதை உங்களால தடுக்க முடியாது. ஒரு இலவசமான ஒரு வாய்ப்புங்கிறப்ப உங்களுக்கு எல்லாருமே கூடத்தான் செய்வாங்க, கண்ட்ரோல் பண்றதுக்கும் வந்து வாய்ப்பு இல்லை. அப்ப இவங்க வந்து என்னன்னா, இப்படி ஒரு சூழல் நடந்தால் என்ன செய்வது?
ஆனா இவ்வளவு பெரிய கூட்டத்தை தவிர்த்திருக்கலாம்ல சார்.
இல்லைங்க, இவ்வளவு கூட்டம் கூடுனா அதை வந்து சமாளிப்பதற்கு என்ன செய்வது அப்படின்னு அவங்க ஒரு லிமிட் வரைக்கும் திட்டமிட்டிருக்காங்க. அவங்க கையை மீறி போயிருச்சு. தலைக்கு மேலே வெள்ளம் போனா ஜான் என்ன முளம் என்னன்னு சொன்ன மாதிரி ஒரு கண்ட்ரோல் வந்து அத்துட்டு போயிருச்சு அது. அப்ப இந்த பொறுப்பை யார் ஏற்பதுன்னு கேட்டா அரசு தான் ஏற்கணும். அரசு வந்து வெயில் தாங்க காரணம் அப்படின்னு சொல்ல முடியாது. நம்ம எதிர்கட்சிக்காரங்க கூட சொல்லுவாங்க, அப்ப உதயசூரியன் தான் காரணம்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் விஷயம். சரியோ தவறோ அரசு தான் இது இருக்கு.
இல்ல, எடப்பாடி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, திரு முதல்வர் அவர்கள் தான் வாங்க வாங்க மிகப்பெரிய விமானப்படை சாகச நிகழ்வு நடக்க போகுது அப்படின்னு அவர் தான் மக்களை கூப்பிட்டாரு, அதனாலதான் இவ்வளவு கூட்டம் வந்துச்சு, இதுக்கு முழு பொறுப்பு திரு ஸ்டாலின் அவர்கள் தான் அப்படி சொல்றாரு சார்.
இல்லை, அது வந்து ஒரு சும்மா ஒரு எதிர்கட்சி அரசியலுக்காக அவர் சொல்றாரு. முதல்வர் வர்றதுனாலேயே வந்து அதிகமா பாதுகாப்பு ஏற்பாடு செய்வாங்க. நீங்க எப்பவுமே நீங்க பாருங்க, குடியரசு தின அணிவகுப்பு ஏதாவது ஒரு முதலமைச்சர் பங்கு பெறுகிற நிகழ்ச்சி அப்படின்னு வந்துட்டாலே காவல்துறை வந்து குவிக்கப்படுவாங்க. பாதுகாப்பு ஏற்பாடுகள் வந்து மிக கடுமையா இருக்கும். நீங்க வந்து முதலமைச்சர் வந்ததுனாலதான் பலி எண்ணிக்கை குறைஞ்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ஓ
இல்லாட்டினா இன்னும் மோசமா இருக்கும், எந்த கட்டுப்பாடு இருக்காதுல்ல. அதனால அதை வந்து நம்ம காரணமாக காட்ட முடியாது. அவங்க தேர்ந்தெடுத்த நேரமும் அப்பொழுது சுட்டரிக்கிற வெயிலும் கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாத விஷயமும் ஆம்புலன்ஸ்ல வந்து யாரையும் பாதிக்கப்பட்டவர்களை எடுத்துக்கொண்டு போறதுக்கு முடியாத ஒரு இயலாமையும் எல்லாம் ஒன்னா சேர்ந்துக்கிருச்சு. அப்படிதான் இதை பார்க்க வேண்டி இருக்கிறது. ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, அவங்க சில டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்லாம் சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து தொப்பி அணிந்து கொண்டு வர வேண்டும், அந்த வெயிலில் கையில் தண்ணீர் பாட்டிலோடு வர வேண்டும், நிறைய நிபந்தனைகள் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் ஃபாலோ பண்ணுவாங்களா? ஃபாலோ பண்ண மாட்டாங்க. ஒருத்தருக்கும் ஒரு
இல்ல, ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, உள்ள அந்த பீச்சில் இருக்க கடைகள்லாம் அகற்றப்பட்டிருக்கு நேத்து, அந்த கடைகள் இருந்தா கூட சாப்பாடுக்கு தண்ணிக்கு பஞ்சம் இருக்காது, இப்ப தண்ணி எதுவுமே இல்லாதனாலதான் அந்த செடிக்கு
அதாங்க அந்த கடைகள் ஏன் அகற்றப்படுது அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, நியாயமா பார்த்தா அவங்களெல்லாம் அனுமதிக்கணும். நீங்க பெரிய மாநாடு நடக்கிற இடத்துல எல்லாம் ஒருத்தன் நடுவுல பூந்து கடலை வித்துக்கிட்டு இருப்பான். நீ பார்த்து சுண்டல் விற்பான்.
சுண்டல் ஊத்துட்டு இருப்பான்.
அவன் எதுக்குன்னா உரிய நேரத்துல அந்த பேச்சாளர் வந்து முடிக்க மாட்டாங்க. அந்த குறிப்பிட்ட நேரத்துக்கு சில பேருக்கு சுகர் பேஷண்டா இருப்பான், அந்த நேரத்துக்கு ஏதாவது சாப்பிட வேண்டிய கட்டாயம் இருக்கும் சில பேருக்கு. அப்ப அங்கனக்குள்ள ஒருத்தன் சுக்கு காப்பி வித்துக்கிட்டு இருப்பான், ஒருத்தன் வந்து சுண்டல் வித்துக்கிட்டு இருப்பான்னு வச்சுக்கோங்க. ஒரு தற்காலிகமாக வந்து அந்த பசி ஆறுவதற்கு ஒரு வாய்ப்பு அது.
நீங்க அந்த கடைகளை எல்லாம் அகற்றுறதுன்னு ஒண்ணு இருக்குல்ல, அது இவங்க என்ன செய்யறதுன்னா அந்த காவல்துறையில எப்பவுமே என்ன பண்ணுவாங்கன்னா பாதுகாப்பு ஏற்பாடுங்கிற பேர்ல அத்தியாவசியத்தை வந்து காலி பண்றது. நீங்க பாருங்க, ராத்திரி ரவுண்ட்ஸ் வருவாங்க போலீஸ்லாம், என்ன இந்த கடை இருக்கு, இன்னும் எத்தனை மணி வரைக்கும் கடை இருக்கு அப்படின்னு. இது வந்து கொரோனா காலத்துல மட்டும் இல்லை, சாதாரண காலத்துலயுமே அவன் உணவு கடை எவனோ ஒருத்தன் 2 பேர் ரோட்டு கடையில வந்து 2 இட்லியை திங்கிறான், அவன் ரெஸ்டாரண்ட்டுக்கு போனா 200 ரூபாய் பிடுங்குறாங்க, 100 ரூபாய் பிடுங்குறாங்கன்னு ஒருத்தன் ரோட்டு கடையில வந்து 50 ரூபாய் 30 ரூபாய்க்கு சாப்பிட்டு போறேன்.
ஆமா
போலீஸ்காரன் வந்து ஏதோ ஒரு பெரிய சட்ட ஒழுங்கு பிரச்சனையை வந்து சீர்படுத்துறது மாதிரி வந்து அது அது மாமூல் வாங்குறாங்க, அது வேற விஷயம்.
ஆமா,
அதை வந்து தட்டிக்கிட்டு இருப்பாங்க வந்து, ஏன் இன்னும் எடுக்கலை அப்படின்னு. அதுல ரொம்ப வீரமான ஆபீசர் இவரு, வண்டியை சாச்சி விட்டுருவாருங்கிறாங்க. எப்பொழுதுமே இதுல வந்து என்னன்னா அந்த எளிய மக்களை வந்து நீங்கள் அனுமதிக்காம போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவன் ஒரு வியாபாரம் பண்ணா அவன் தண்ணி பாட்டில் வித்துருப்பான், இந்த சாவே நடந்திருக்காது. நீங்க சொல்ற அந்த ஆலோசனை, அந்த கடைகளை வந்து அனுமதிக்க விட்டிருந்தாலே கொஞ்சம் பேர் தப்பிச்சிருப்பான், தண்ணி பிரச்சனையே வந்திருக்காது.
கண்டிப்பா தண்ணி பிரச்சனை வந்திருக்காது இல்ல இந்த வெயிலுக்கு.
நீங்க அவ்வளவு பெரிய கடலுக்கு முன்னாடி, சுட்டரிக்கிற வெயிலுக்கு முன்னாடி நீங்க எப்படி அவ்வளவு 15 லட்சம் பேரை வந்து எப்படி சமாளிக்க முடியும்? ரொம்ப மோசமான ஒரு விஷயம் அது.
இருந்தாலும் இப்ப இல்ல, தமிழக அரசு சார்பாவே குடிநீர் சரியா வந்து இங்க பயன்படுத்தப்படல.
உயிரினுடைய
அந்த செடிக்கு ஊத்துற தண்ணியெல்லாம் குடிச்சிருக்காங்க சார். அந்த வீடியோலாம் நான் பார்த்தேன். அப்படிங்கும்போது இது வந்து இப்ப தமிழக அரசு குறைபாடு தானே சொல்லலாம்.
இல்லைங்க, அரசு வந்து திட்டமிட தவறிவிட்டது அப்படி சொல்லலாமே தவிர, அரசு வந்து இந்த மாதிரி ஒரு பெரிய விபத்து நடக்க போகுது அப்படிங்கிறத வந்து அவங்க உணரலை. இப்படிலாம் நடக்கும் அப்படின்னு உணர்ந்திருந்தா மாற்று ஏற்பாடுகளை வந்து அவங்க செஞ்சிருப்பாங்க. நீங்க 15 லட்சம் பேர் கூடுவதற்கான சாமியான பந்தெல்லாம் போட முடியாது, நிழற்குடை அனுமதிக்க முடியாது. அது போட்டா பாக்குறது பார்க்க முடியாத விமான சாகசத்தை ஒரு எடுத்துக்காட்டுக்காக சொல்றேன்.
இல்ல இந்த ஓரம் போட்டுக்கலாம்ல சார். இப்ப அந்த முதல்வருக்கு போட்டு இந்த மேடை மாதிரியே இந்த ஓரமா போட்டுக்கலாம்ல.
இல்ல அப்படி போடணும்னு நம்ம சொல்றோம். இவ்வளவு கட்டுக்கடங்காத கூட்டத்தை வந்து எப்படி வந்து அவங்க எத்தனை பேரை சமாளிப்பாங்கன்னு ஒரு கேள்வி இருக்கு. அப்ப என்னன்னா பொதுமக்களுக்கும் ஒரு அறிவுறுத்துவதற்கான ஒரு வாய்ப்பு இருந்திருக்கணும். இந்த மாதிரியான சூழல் இருக்கு அப்படிங்கிறத பத்தி ஒரு அறிவுறுத்துவதற்கான ஒரு வாய்ப்பாவது இருந்திருக்கணும். இப்ப இது யாரு பொறுப்புன்னா, இப்படி ஒரு விஷயம் நடக்க போகுது, ஒரு சாகசம் நடக்க போகுது, இந்த சாகசத்துல இவ்வளவு கூட்டம் கூடுனா என்னென்ன இடர்பாடு வரும் அப்படிங்கிறது முன்கூட்டி திட்டமிடாத இது ஒரு அதிகார வர்க்கத்தின் குறைபாடு. இதை நம்ம அரசியலா பார்க்கிறோம், இது நிர்வாக சீர்கேடு தான். நிர்வாக சீர்கேடு, அதுல ஒன்றும் நமக்கு சந்தேகமே கிடையாது.
இதுல வந்து திரு kanimozhi அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த கூட்டத்தை தவிர்த்திருக்கலாமே அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை பேசியிருக்காங்க. இந்த கூட்டத்தை தவிர்த்துக்கலாம்னு யாருக்கு சொல்றாங்கன்னா பல பேர் கேள்வி கேட்கிறாங்க. இது ஆளுகின்ற திமுக அரசுக்கு சொல்றாங்களா, இல்ல இது யாருக்கு மக்களுக்கு சொல்றாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க.
அதாவது திமுகவிற்கு உள்ளே வந்து ஒரு பிளவு அரசியலை கட்டமைக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து வந்து ஒரு சிலருக்கு இருக்கு. அது kanimozhiயினுடைய குரல் வந்து, kanimozhi வந்து எப்படின்னா கொஞ்சம் ஒரு சராசரி அரசியல்வாதி தன்மை வந்து அவங்களுக்கு கிடையாது. அவங்க கொஞ்சம் கருத்து சுதந்திரம். ஏன்னா அவங்க அடிப்படையில் பத்திரிகையாளராக இருந்து கவிதை எழுதுறவங்களா இருந்து அவங்க வந்த டிராவல்னு ஒன்று இருக்கு. அதனால அவங்க சில கருத்துக்களை கொஞ்சம் தன்னி இயல்புல சொல்லக்கூடியவங்க அவங்க.
அந்த கருத்தை வந்து என்ன பண்ணாங்கன்னா திமுகவுக்கு எதிராகவே அவங்க பேசுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை வந்து உருவாக்குறாங்க. அப்படி கிடையாது, அப்படி நம்ம அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அது வந்து என்னன்னா அவங்களுக்கும் வருத்தம் இருக்குது, நடந்திருக்க கூடாதுங்கிறது. அவங்க வருத்தத்தை அவங்க அதை அந்த மாதிரி தெரியப்படுத்துறாங்க. அதான் விஷயம்.
ஏற்கனவே பாத்தீங்கன்னா இசையமைப்பாளர் ஏ.ஆர். ரஹ்மான் கச்சேரியிலேருந்து இதே மாதிரி சம்பவம் நடந்திருக்கு. ஒட்டுமொத்த ரோடே பிளாக் பண்ணி டிராஃபிக் ஆகியிருந்திருக்கு. அப்படிங்கும்போது இதை வந்து அரசே எடுத்து பண்ணியிருக்கலாமா சார் முன்னாடியே?
இல்ல, ஏஆர் ரஹ்மான்
அதாவது எப்படின்னா 2 கிலோமீட்டர் தாண்டி தான் பைக் நிப்பாட்டுறது எல்லாமே நிப்பாட்டி தான் உள்ள வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட பலரும் பாத்தீங்கன்னா 2.5 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் நடந்தே வந்திருக்காங்க. அப்படிங்கும்போது இது ஏன் அப்படி கேர்லெஸ்ஸா விட்டாங்களா?
ஏங்க, இதை விட அதிகமான கூட்டத்தை கூட்டிய ஜல்லிக்கட்டு போராட்டத்திலையும் இதை விட அதிகமாக மக்கள் குழுமி இருந்த போது அதுக்கு அப்பயும் நுழைய முடியல.
ஆமா
நான் வந்து ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு வந்து நேரடியாக களத்துக்கு சென்றவங்கிற முறையில சொல்றேன். பல பேர் நீங்களும் போயிருக்கலாம். அப்ப உள்ள போகவே முடியாத அளவுக்கு கூட்டம்லாம் இருந்துச்சு.
ஆமா.
ஆனா எந்த அசம்பாவிதமும் நடக்கல. அப்ப தன்னெழுச்சியாக மக்கள் கூடுகிற போது வராத சிக்கல் வந்து இந்த முறை வந்திருக்கிறது அப்படின்னாலே இது நிர்வாக கோளாறு தான். இதை வந்து திட்டமிட தவறி விட்டார்கள். இதை வந்து தவிர்த்திருக்கலாம். இந்த சூழலை வந்து தவிர்ப்பதற்கு அவர்களை ஏதாவது முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை அவர்கள் எடுத்திருக்கலாங்க. ஏன்னா ஒரு விஷயம் நடந்து முடிஞ்ச பின்னாடி நம்ம அந்த போன உயிர் திரும்ப வர போறதில்ல.
கண்டிப்பா.
இன்றைக்கு கணக்குப்படி 5 உயிர் போயிருக்குங்கிறாங்க. இன்னும் பலி எண்ணிக்கை வந்து கூடும் அப்படிங்கிற மாதிரியான தகவல்களும் இருக்கிறது. அது வந்து மக்கள் அதிருப்திக்காக வந்து முதற்கட்டமாக இந்த எண்ணிக்கை சொல்றாங்களான்னு வேற தெரியல. ஏன்னா இன்னும் மருத்துவமனையில சிகிச்சையில இருக்கிறாங்க. எல்லாருமே நலம் அடையணும்னு நம்ம விரும்புறோம். ஆனால் யதார்த்தம் என்னவாக இருக்கிறதுங்கிற பயமும் நமக்கு சேர்ந்தான் இருக்கு.
கண்டிப்பா
அப்படி எதுவும் நடந்துடக்கூடாது. ஆனால் பலி எண்ணிக்கை கூடும் அப்படிங்கிற மாதிரி சில தகவல்களும் வருகிறது. அப்ப இதை வந்து தவிர்த்திருக்கணும். ஏன்னா உயிரின் மதிப்பு, இவங்களுக்கு இழப்பீட்டு தொகை வந்து அரசு கொடுக்கணும், நிச்சயமா பெரிய அளவுல கொடுக்கணும். ஏன்னா அவங்கெல்லாம் வந்து வேடிக்கை பார்க்க வந்தவங்க, ஒரு விமானத்தில் வந்து பயணிக்கவே முடியாதவர்கள், ஒரு முறை கூட விமான பயணத்திற்கு போக முடியாதவர்கள்னு ஒன்று உண்டு. ஆகாய விமானத்தை அண்ணாந்து பார்த்ததோடு தன் வாழ்க்கையில விமானமே ஏறாம தன் வாழ்க்கை முடிந்தவர்கள் எவ்வளோ பேர் உண்டு. எல்லாருக்கும் அந்த வசதி கிடையாது. இப்போ ஒரு சாகசம் நடக்கிறது, நம்ம வேடிக்கையாவது பார்க்கலாமே அப்படின்னு வந்த ஒரு எளிய மக்கள், அவங்க வந்து உயிர் பறிக்கப்படும்.
கண்டிப்பா.
இந்த மாதிரி வந்து ஒரு நெரிசல்லையும் வந்து மூச்சு திணறல்லையும் இந்த கொடூர வெயிலின் தாக்கத்திலையும் வந்து இந்த மாதிரி வந்து நான் வறண்டு மயங்கி விழுந்து பிணமாதான் வீட்டுக்கு போவோங்கிறத யாரும் எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. அப்ப அந்த குடும்பங்களுக்கான இழப்பீட்டு தொகையை பெரிய அளவிலே வந்து அறிவிக்க வேண்டும். எப்படி கள்ளச்சாராய சாவுக்கு அறிவிச்சிங்களோ அதை விட கூடுதலாக நிச்சயமாக வந்து அதை விட கூடுதலான ஒரு தொகையை வந்து அறிவித்து அந்த பாதிப்புக்கு அரசு பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும்.
10 லட்ச ரூபா அறிவிச்சாங்களோ?
இது வந்து அரசு வந்து சும்மா இயற்கை காரணம், மக்கள் கூட்டிட்டாங்க, நாங்க என்ன செய்ய முடியும் என்று அரசு சொல்லவே கூடாது. அரசுக்கு தான் அந்த பொறுப்பு இருக்கிறது. இப்ப நம்ம பல விஷயங்கள்ல வந்து இது மாதிரியான நெரிசல் ஏற்பட்டு இது மாதிரியான விபத்து நடந்திருக்கிறது. நீங்க அத்தி வரதற்கு கூடின கூட்டமா இருக்கலாம். அது எத்தனையோ புனித பயணங்கள்ல மெக்காவில் வருஷா வருஷம் அந்த புனித பயணம் போகக்கூடிய இஸ்லாமியர்கள்ல வந்து நெரிசல்ல சாகிறவங்க உண்டு, வருஷா வருஷம் உண்டு.
போய் சாகிறது வந்து புண்ணியம் நினைச்சு அதை வந்து அவங்க அந்த நெரிசலை வந்து மன்னிக்கிறாங்க. ஆனாலும் யதார்த்தத்துல உயிர் பலி வந்து நடந்துகிட்டு தான் இருக்கு. எங்கு மக்கள் கூடுகிறார்களோ அங்கெல்லாம் இது மாதிரியான விபரீதங்களுக்கான சாத்தியம் இருக்கு. அந்த சாத்தியத்தை இல்லாமல் செய்ய வேண்டிய பொறுப்புணர்ச்சி அரசுக்கு தான் இருக்கு. நம்ம வந்து
இப்ப அந்த கும்பகோணம் மகாமகத்துல அதிக பேர் இறந்தாங்க, அதை விட இது பெருசா பேசப்படுதா சார்? குறிப்பா எதிர்கட்சிகளை பேச விட்டாங்களா திமுக அரசு? எப்படி சார்? கூட்டணி கட்சிகளும் பேசுறாங்க, குறிப்பா திருமாவளவன் கேட்கறாங்க உரிய விசாரணை நடத்தப்படணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு.
அது நியாயமான விஷயம் தானே. இது ஏன் இப்படி நடந்துச்சு அப்படிங்கிற காரணத்தை நீங்கள் வந்து கண்டறியலைன்னா எதிர்காலத்துல இது மாதிரியான நிகழ்வுகளுக்கு வந்து எப்படி அனுமதி அளிக்கிறது, எப்படி வந்து நீங்க வந்து மீண்டும் மீண்டும் உயிரிழப்புகள் வந்து நிகழ்வதை வந்து நம்ம வந்து எப்படி தடுக்க முடியும்? இது வெறும் திமுக சாயம் அதிமுக சாயம் பூசுறது அல்ல. போன உயிருக்கு யாரு பொறுப்பு? அரசாங்கம் தான் பொறுப்பு, வேற யாரு பொறுப்பேற்க முடியாத? அவனை விரும்பி போய் என்ன சாகரக்கா வந்தேன், அவன் கடல்ல விழுந்து இன்னைக்கு போய் செத்துருவான் இன்னைக்கு அப்படின்னு நான் வந்தேன். அவன்லாம் ஒரு சாகசத்தை பார்த்து சந்தோஷப்படுவான். இன்னைக்கு ஒரு ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை நாளு ஒரு இலவசமா போய் ஒரு ஒரு பொழுதுபோக்கு ஒரு வித்தியாசமான ஒரு விமான சாகசத்தை நம்ம வாழ்க்கையில பார்த்ததில்ல, பார்க்க ஆசைப்பட்டு வந்தவனை கொடூர வெயில்ல வந்து மயங்கி விழுந்து செத்து வீட்டுக்கு வந்து அவன் புணமா போறதுக்கான ஒரு சூழல் வந்திருக்கு அப்படின்னா இது பாதுகாப்பு குறைபாடு தானே.
குடும்பத்தோட
இதுவே வந்து சட்டமன்ற உறுப்பினர்களுக்கோ நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கோ ஆளுகிற வந்து அமைச்சர்களுக்கோ நடந்தா இதை எளிதாக எடுத்துக்கிற முடியுமா நம்ம? இப்போ பொதுமக்கள் உயிருக்குன்னு ஒரு மதிப்பு, அதிகாரத்துல ஆளுகிறவர்களுக்குன்னு ஒரு உயிருக்கு ஒரு மதிப்புன்னு ஒண்ணு, ரெண்டு மதிப்பா இருக்கு.
வாய்ப்பில்லை.
இப்ப உயிருக்கு எல்லாத்துக்கும் ஒரே மதிப்பு தான், பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு அரசுக்கு தான் இருக்கு. அதனால அரசுக்கு வந்து நம்ம வந்து இதை வந்து அந்த தவறுகளுக்கு வந்து நியாயப்படுத்துவதுங்கிறது ஏற்றுக்கொள்ள.
கண்டிப்பா சார், பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களோட நேரத்தை ஒதுக்கி எமது அரங்கத்து வந்தமைக்கு மிக்க நன்றி sir.
Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.